ஆர்த்தியா அத்தை முத்தாட்சி எவ்வளவு உருகட்டி தொங்க போட்டிருக்கிறா.
ஏ ஆமாப்பா,
ஏழு அடுக்கு எட்டு அடுக்கு உருகட்டி தொங்க போட்டிருக்கிறா.
ஆமா கண்ணா.
ஒரு பானையில நெய், ஒரு பானையில மோர், ஒரு பானையில தயிர்.
ஆ
அதனால இது அத்தனையும் எடுத்து சாப்பிட்டு தான் பார்க்கணும்.
ஆ உண்மை உண்மை
அவ்வளவு உயரமா இருக்குது, எப்படிடா எடுக்கிறது?
கண்ணா.
ஆ நான் சொல்றேன் கேளு.
நான் சொல்ல நீ நான் சொல்லட்டா?
ஆ சொல்லலாம் பாப்போம், சொல்லு.
முதல்ல நீ கீழே குனி, நான் மேலே ஏறி நிற்கேன்.
ஆ ஆஹா ம்
நான் முதல்ல குனியுவேன்.
அம்மா
அது எனக்கு மேல அவன் நிற்பான்,
ஆ
சரி.
அவனுக்கு மேல இவன் நிற்பான்.
அம்மா
நான் முதல்ல இந்த முருகேஸ்வரி தான் குனிய வச்சு மேலே ஏறி முதிக்கணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அதுதான் நல்ல அழகான பெஞ்சு மாதிரி இருக்கு. என்ன முதுகு
ஆ அதுதான் மெத்து மெத்துன்னு இருக்கும் முதுகு.
ஆமா, வாமுது கொஞ்சம் தான் இருக்கு, சுலபமாக இருக்கு.
அவன் முதுகு ஆகாது.
அடி விழுவாங்க,
என்ன இருந்தாலும் உன் முதுகுன்னு இருக்க முடியாதுப்பா.
அதெல்லாம் கிடையாது.
ஒருவன் பண் ஒருவனாக மேலே ஏறி ஏழு அடுக்குறி எடுத்து சாப்பிடுகின்றார்.
ஆமா.
அம்மா
அத்தை முத்தாட்சி எழுப்பான் போலாமா?
ஆ, அது எப்படி?
அடிச்சட்டியை உருவிட்டார். அத்தனையும் போல போலன்னு கீழே விழுந்தது.
ஆஹா,
சத்தம் கேட்டு அத்தனை பேர்களும் கண் விழித்து பார்த்தார்கள்.
ஆமாம்மா.
கண் விழித்து அத்தனை பேர் சத்தம் போடுகின்றார்.
சரி,
ஏ கல்வன் கல்வன், பூச்சை பூச்சை பிடி.
ஏ புடி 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 அப்படின்னு சொல்லி கண்ணனை பிடிச்சாச்சு.
எங்க பூச்சியை பிடிச்சாவலாம்?
கண்ணனை பிடிச்சாங்க பாத்தீங்களா?
ஆ
கண்ணன் சொல்றாரு, எட்ட
ஆ
என்ன
எட்ட பூச்சை இல்லை தான் நான் தான் வந்திருக்கேன்.
என்ன அத்தையா?
நல்லா
ஆமா.
டே கண்ணா, இந்த அர்த்தராத்திரி வேளையில எதற்காகடா நீ இங்க வந்த?
ஆ, எதுக்கு வந்தேன் தெரியுமா அத்தை?
ஆமா.
உன் மகா இருக்காள ருக்மணி.
ஆ ருக்கு.
ஆமா, அவ தான் என்கிட்ட சொன்னா, எத்தனை இருந்தா நீங்க நீங்க பதினோரு மணிக்கெல்லாம் வந்துருக்கு, நம்ம நில வெளிச்சம் போட்டு விளையாடுவோம் அப்படின்னா.
சரி, நில வெளிச்சத்துல விளையாடுறியா?
ஆமா, உன் மகா தான் கூப்பிட்டா.
என் மகா கூப்பிட்டாளா? கேட்டு பார்த்துக்கிட்டே அம்மா.
நாங்க நான் அதுக்கு தான் வந்திருக்கேன் அத்தை.
எம்மா எருக்கு எம்மா நீ கண்ணனை வர சொன்னியாடி?
என்ன சரஸ்வதி? ஆமாங்க, பன்னிரெண்டு மணிக்கு வரைக்கும்னா அவங்க பதினொன்றரைக்கே இறங்கி விழுந்திருக்காவ.
எப்பமா வர சொன்ன? ஆ உன் மேல அவ்வளவு ஒரு பாசம். இல்ல பன்னெண்டு மணிக்கு வர சொன்ன பதினொரு மணிக்கு போயிட்டியா?
ஆமா
மூதேவி பன்னெண்டு மணி ஆனாதான் பல்லு விளக்குவா.
ஆமா
அதுதான் பதினோரு மணிக்கு வந்தது.
ஆ
ஆமா, நீ எதுக்கு அவ சொன்னா நீ வந்த?
எத்த உன் மகா எப்பவுமே என்கிட்டயே தான் நல்லா விளையாடுவா அத்தை.
ஆ ஆஹா
ஆனா உன் மகா கூப்பிட்டா நான் வந்தேன்.
கிளப்பிட்டா வந்த.
உன் அத்தை உன் மகா இன்னைக்கு முக்கிட்டு இருக்கேன் என்னன்னு தெரியல.
எதுக்கு தெரியுமா?
ஆமா
ஆ,
ஒரே காத்து நல்லா வீசுதுன்னு முக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா.
உன் மவளுக்கு எப்பவுமே உன் என் மேல ஒரு கண்ணு அத்தை.
மத்த கண்ணை எங்க வீட்டு போட்டானா?
மற்ற அடுப்புல போட்டிருப்பா.
சரி, அப்படியானால் இரவு நடிச்சாம வேளையில இந்த பால் மோர் வெண்ணி திருடுவதற்கு நீ வந்துவிட்டு ஆசாங்க வார்த்தை பேசி கொண்டிருக்கின்ற உங்க அம்மாட்ட சொல்லலாம் பாருடா.
ஆ ஆஹா, அதானே. ஆ சொல்லு சொல்.
கண்ணனை கைப்பிடியாக பிடித்தார்கள் கோவிபாலன்கள் அத்தனை பேர்களும்.
ஆஹா
கொண்டு உரல்ல கொண்டு கட்டி வைத்தார்கள்.
ஆஹா,
அடியே பெண்களை, எல்லாம் மோதிரம் போட்டிருக்கீங்களாடி?
என்ன? ஆமாடி.
மோதிர கை கொண்டு தலையில ஓங்கி ஒரு கொட்டு வைங்கடி.
ஆளுக்கு ஒரு கொட்டு.
கொண்டு உரலிலே கட்டி வைத்தால் மோதிரை கை கொண்டு தலையிலே ஓங்கி ஒரு கொட்டு வைத்தார்கள்.
ஆமாம்மா.
ஆமா
அன்று மோதிரை கை கொண்டு ஓங்கி கொட்டுப்பட்டவதினால் என் பெருமாளுக்கு தாமோதிர பெருமாள் என்ற திருநாமம் வந்ததா.
சரி, சபாஸ்.
அவரை கைப்பிடியாக கட்டி வைத்துவிட்டு இந்த பெண்கள் ஓடோடி அசோதை இருக்கக்கூடிய இடம் வருகின்றார்கள்.
ஆமாம்மா. சரி,
அடியே அசோத, வெளியில வாடி.
யா யா வா வா.
அடியே அசோத, ஏண்டி அசோதே, கள்ளம்பிள்ளை வெற்றவளே கதவுதன்னை
அடியே என்னடி?
அடி கள்ள பிள்ளை பெற்றவனே கதவுதன்னை
திறந்திடுவாய்.
திருட்டு பிள்ளை பெற்றவளே திறந்திடுவாய்.
கதவு தன்னை.
அடதிடு பிள்ளை பெற்றவனே திறந்திடுவாய் கதவுதன்னை.
ஏண்டி அசோத, கள்ள உள்ள பத்தவள, இனி வாய் பேசிக்கிட்டு இருக்கியாடி நீ?
என்னம்மா? ஆ அடே அடே, கள்ள பிள்ளை பத்தவனு யாரு கேட்டா?
வீட்டை விட்டு வெளியில வாடி.
அம்மா.
ஒண்ணுதாண்டி சொல்றேன், நீ கள்ள புள்ள பத்தவ தானடி.
ஏடி என்ன ஒரு கள்ள பிள்ளை பத்தவனு சொல்லிட்டு உன்னை இழுத்து வச்சு அறுத்து விடுறேன் நாக்க.
ஏய்.
ஏடி வெளியில வாடி முதல்ல.
என்ன சும்மா கள்ள பிள்ளை பத்தவள கள்ள பிள்ளை பத்தவளன்னு சொல்றிய?
ஆ
ஆ.
என் புருஷன் எப்படி இருக்காரு வாடி?
உம்
தலைப்பை தலைப்பை தலையில கட்டிக்கிட்டு மகாராஜாவா இருக்காரு என் புருஷன்.
மாம்புருஷனாடி மலை போல இருக்கிறாருடி.
என் வீட்டுக்காரர் இப்படி இருக்கும்போது கள்ள பிள்ளை பத்தவள எப்படி நீ சொல்லுவான்?
அம்மா.
ஏண்டி நீ ஏண்டி தப்பா புரிஞ்சுக்கிற?
என்ன?
நான் கள்ள புள்ள பத்தன்னு சொல்லி தப்பா சொல்லலடி.
ஆ சரி,
உன் பிள்ளை கல்வன் களவு செய்தவன், அதனால தாண்டி கள்ள புள்ள பத்தவளன்னு சொன்னேன்.
ஓ அப்படி சொல்லியா? ஓ அப்படி சொல்லிருக்கியா?
நீ அதுக்குள்ள எப்படி இல்லாமோ யோசிச்சிட்டி.
கள்ள பிள்ளை பத்தவள என் புருஷன் இப்படி இருக்கும்போது ராசாமா இருக்காரு, கள்ள பிள்ளை பத்தவனு சொல்லிட்டே நீ அப்படி சொல்லக்கூடாது.
உம் உன்னைய போய் தப்பா சொல்லுவானா? உன் பிள்ளை களவு செய்தவன் தான் சொல்லியிருந்தேன்.
அரே இப்ப என்னாச்சு உனக்கு?
உன் பிள்ளைய கைப்பிடியா பிடிச்சு அங்க குண்டு உரையில கட்டி வச்சுட்டு வந்திருக்கோண்டி.
என் பிள்ளைய கைப்பிடியா பிடிச்சி கொண்டு வரல கட்டி வச்சிருக்கியா?
ஆமாடி, நாங்க எல்லாரும் சேர்ந்தான் கட்டி வச்சிருக்கிறோம்.
என் மைனி சக்க நேரம் கிழட்டு கொக்க நேரம்.
ஆ ஆஹா
ஆமா, என் பிள்ளைய தான் நீ பிடிச்சி கட்டி வச்சிருக்கா?
ஆ.
ஆமா,
அந்த அந்த சபரமத்தை கட்டில் படுத்துக்க யாரு பாரு.
சப்பரமண்டல கட்டில படுத்துருக்குதா?
ஆமா,
அது யாருடி?
ஆ முண்டகண்ணே.
என் பையன் என் பையன் படுத்திருக்காண்டி.
ஆமா, அங்க கட்டி வச்சவன்.
ஐயா கூடமா
ம்
ம்.
என் மகனே கண்ணா
மம்மி.
அம்மா இங்கிலீஷ்லாம் பேசுறாள் என் மகன் கண்ணு.
கண்ணா கண்ணா காவிய கண்ணா போதும் குழல் கொண்டு ஓடி வா கண்ணா. கண்ணா கண்ணா காவிய கண்ணா போதும் குழல் கொண்டு ஓடி வா கண்ணா. கண்ணா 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 என் மகனே கண்ணா, இங்க வாடா.
ஆஹா ம்
ஏ வைரி அடுப்படுத்தி வச்சு ஏறி வாயை அடுப்படுத்தி வச்சு எரிச்சு விடு.
நல்லா தானே இருந்தான்
ஏன் மைனி?
கனவுலகம் போயிட்டான்.
ஆமா, என் பிள்ளை களை தான் கைப்படி வச்சு கட்டி வச்சிருக்கேன்னு சொன்னிய,
ஆ
அம்மா,
ஆமா,
இது யாரு பாத்தியா?
இது முண்டகண்ணே.
என் புள் முண்டகன் முண்டகனே
அவன் தான் அவன் தான். ஆ இடி விழுவாங்க அவங்க.
கண்ணன் வெளி வருகின்ற அம்மா, இவங்கெல்லாம் என்ன குறை சொல்வதற்கு வந்திருக்காங்கல்ல?
ஆமாடா,
இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா?
எப்படிப்பட்டவர்கள் ஐயா?
பொல்லாத கோபி மாறோமா,
அம்மா பொல்லாத கோபி மாரம்மா
இல்லாத வார்த்தைகளை சும்மா
அம்மா சொல்கிறாய் சும்மா.
பொல்லாதே கோபி மாரம்மா,
ஏன் பொல்லாத கோபி மாரம்மா,
பொல்லாதே கோபி மாரம்மா
இவர்கள் இல்லாத வார்த்தைகளை சொல்கிறாய் சும்மா.
சொல்கிறார் சும்மா.
பொல்லாத கோபி மாரம்மா,
நமது வீட்டில் வெண்ணெய் இல்லையோ,
அம்மா நம்ம வீட்டில் வெண்ணெய் இல்லையோ,
இவர்கள் ஆற்ற ஊற்ற வெண்ணெய்களை உண்ண.
அம்மா உள்ள வேணுமோ,
நமது வீட்டில் வெண்ணெய் இல்லையோ,
அம்மா நம்ம வீட்டில் வெண்ணெய் இல்லையோ,
நமது வீட்டில் வெண்ணெய் இல்லை,
இவர் உத்தனத்தம் பிடித்த வெண்ணெய் உள்ள வேணுமோ,
உண்ண வேணுமோ.
நம்ம வீட்டில் வெண்ணெய் இல்லையோ.
அம்மா, இவர்களெல்லாம் என்னை பற்றி குறை சொல்வதற்கு வந்திருக்கின்றார்கள்.
என்னடா? ஆமாப்பா.
இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா?
எப்படிப்பட்டவர்களப்பா?
பொல்லாத கோபி பெண்கள்மா.
கண்ணா.
கோபிகா பெண்கள் அத்தனை பேர்களும் பாலுக்குள்ள தண்ணீரை ஊற்றி அதை விற்று காலம் கழிப்பாங்கம்மா.
ஆ சரி. எப்ப அவ என்னது,
இவங்க என்ன குறை சொல்றதுக்குன்ட்டாங்க.
அவ தண்ணியை ஊத்துறா, இல்லைன்னா வெண்ணியை ஊத்துறா, இல்லைன்னா சுடு தண்ணியை ஊத்துறா. நீங்க அவ வீட்டுல போய் எதுக்குடா களவெடுக்க போறீங்க?
அளவான்றதுக்கு நாங்க போலாம்மா.
ஆமா, அதானே அவன் சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆமா, இரவு நேரம் ஆயிட்டதம்மா, அதனால நான் போய் சுத்தி பார்க்க போனோம்மா.
ஆ சரி. ஓ, சுத்தி பார்க்க போனதுக்கு என் பிள்ளைய பார்த்தா அவ அப்படி சொல்றா.
ஆமா.
ஏடி, என் பையன் வீட்டுல இருக்கான், என் பையன் வீட்டுல இருக்க பையன் நீ களவெடுத்தா அதை எடுத்தா இதை எடுத்தான்னு சொன்னா
ஆஹா. ஆமா, அதானே.
அம்மா
அது தப்பு தானடி.
ஆஹா,
நீ அங்கெல்லாம் பிடிச்சி கட்டி வச்சிருக்கா, இங்கெல்லாம் இருக்கிறான் அவன்.
நாங்க அங்க கட்டி வச்சு தாண்டி வந்து எப்படிதான் உன் பையன் வந்தான்னு தெரியல.
அவன் ஒருவேளை அவன் புருஷனை பிடிச்சி கட்டி வச்சாலும் வச்சிருப்பான்.
ஏய்,
தானே.
என்ன
புருஷனை யாராவது பிடிச்சி கட்டி வைப்பாங்களா?
அடியா, அப்ப என் பையன் அங்க இருக்கும்போது நீ ஏன் என் பையன் பிடிச்சி கட்டி வச்சேன்னு சொன்னா?
உன் பிள்ளைய தான் அங்க கட்டி வச்சோம்.
ஆ, என் பையன் கட்டிதான் அவன் இவன்.
அவன் மாய கண்ணண்டி.
ஆ, அப்படி சொல்லு.
ம்
எடி, நீங்க அவ்வளவு உங்க அவ்வளவு வரைக்கும் லூஸ் முடிச்சுது.
ஆ
என் பிள்ளை எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டு தாண்டி இருக்கிய.
ம் லூசு இதே வழக்கமா போச்சு போங்கடி.
என் பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளை பார்த்தியாடி?
ஆஹா.
ஒரு வார்த்தை சொல் வார்த்தை கேட்பாங்கடி அவன். அழகான பிள்ளைய பத்தி வச்சுக்கணும், எல்லாருக்கும் வைத்தறிச்சல்.
ஆமா
ஒரு சொல்லு கேட்க மாட்டான், உருப்படுறானோ அவன் புள்ள.
ஆ ஏடி தப்பா பேசாத, எனக்கு கோவம் வரும்.
ம்
ஆமா
அம்மா.
கோய்பாபன்கள் அத்தனை பேர்களும் ஒவ்வொரு நாளும் வந்து குறை சொல்வதை வழக்கமாக வைத்திருந்தார்.
ஆமாம்மா.
அப்படி இருக்கின்ற போது பார்த்தார் அசோதையானவள், மகனை கண்ணா, ஒவ்வொரு நாட்களும் வந்து இந்த பெண்கள் எல்லாம் குறை சொல்றதே வழக்கமா இருக்குது.
சரி அம்மா. ஆமாம்மா, எப்பவுமே அதை தாம்மா சொல்லிட்டு இருக்காளுங்க. ஆ
ஆமா, ஒரு நேரம் பார்த்தா பிள்ளைகள் எல்லாம் குளத்தாங்கரைக்கு கொண்டு போய் ஆத்து மண்ணை எடுத்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்து வச்சிருக்கிற.
ஆ. ஆஹா.
ஒரு நேரம் பார்த்தா பால் மோர் வேணும் திருடி சாப்பிட கூட்டு போயிருக்க.
ஏம்மா நான் ஒண்ணும் கூட்டு போலம்மா.
ஆஹா,
ஆ.
அந்த பெண்கள் எல்லாம் போய் சொல்றாங்கம்மா. எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு அவன் ஒரு அவளா சொல்லிட்டே இருக்குன்னு நினைக்கிறாங்கம்மா.
ஆஹா.
நீ தப்பா நினைக்காதம்மா.
அதெல்லாம் முடியாது மகனே.
ஆ
என்னால வந்து குறை சொல்றது வழக்கமாகி விட்டது.
ஆமா.
அப்படியானால் இந்த இடத்துல உனக்கு இனிமேல் வேலை கிடையாது.
அப்படின்னா
ஆனா விளையாட்டுத்தனமா இருக்கிறதுனாலதான் உனக்கு ஒரு குறை வந்து சேர்ந்தது.
ஆமாம்மா.
உனக்கு ஒரு பொறுப்பா ஒரு வேலை ஒப்படைச்சிட்டோம்னா எப்படி எல்லாரும் குறை சொல்ல வருவாங்க.
ஆ எம்மா அப்படின்னா இப்ப என்னம்மா சொல்றீங்க நீங்க?
ஆகையினால் மகனே கண்ணா, தகப்பன் தொழில் செய்யாதவர்களுக்கு தலையளவு பஞ்சம் சொல்லுவாங்க.
என்னம்மா? கண்டிப்பா கண்டிப்பா.
குலத்தொழில் செய்யாதவருக்கு கோடி பஞ்சம் சொல்லுவாங்க.
அடே அப்பா.